ஐயோ
சாரிடி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சமா?
ஆமா.
அடி போடி, கரெக்டா முப்பது நிமிஷமா நான் உனக்காக நின்னுட்டு இருந்தேன் தெரியுமா?
என்னடி டைமிங்லாம் நோட் பண்ணி வச்சிருக்க?
ஆமா, தனியா நின்னு நான் வேற என்ன பண்றது? சரி, ஏன் இவ்வளவு நேரம்?
ஒரு வாரமா ஊர்ல இல்லையா, எல்லா துணியும் அழுக்குல இருந்துச்சு. ட்ரெஸ்ஸ தேடி கண்டுபிடிச்சு போட்டு வரதுக்குள்ள இவ்ளோ லேட் ஆயிடுச்சு.
ம், என்னென்னத்தையும் சொல்ற, நானும் அதை நம்புறேன்.
ம்,
ஆமா, என்ன திடீர்னு ஒரு வாரம் எஸ் ஆயிட்ட? ஏதாவது ஃபேமிலி ட்ரிப்பா?
அது வந்து மகாபலிபுரம் பக்கத்துல ஒரு ரெசார்ட்ல தமிழ்நாட்டோட சூப்பர் குடும்பம் எதுன்னு செலக்ட் பண்ற ஒரு போட்டி நடந்துச்சு.
சரி.
அதுக்கு முதல்ல எங்க அம்மா அப்பா ரெண்டு அண்ணா அண்ணி தான் கிளம்பி போனாங்க.
ம்
அதுக்கப்புறம் திடீர்னு எங்க அம்மா சந்தியா அண்ணி கூட சண்டை போட்டு திடீர்னு வீட்டுக்கே வந்துட்டாங்க. அப்புறம் நானும் அதையும் போர் அடிக்குதுன்னு நாங்களும் அந்த ரெசார்ட்டுக்கு போனோம்.
ம்
எல்லா போட்டியும் முடிஞ்சு இன்னைக்கு காலைல தாண்டி வந்தோம்.
அப்படியா? தமிழ்நாட்டின் சூப்பர் குடும்பம் எதுன்னு முடிவு பண்ணியாச்சா?
வேற யாரு, எங்க குடும்பம் தான் அஞ்சு லட்சம் பரிசு வாங்கினது.
ஏய், என்னடி சொல்ற? உங்க ஃபேமிலிக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸா?
ஆமா
அஞ்சு லட்சமா?
ஆமாடி.
எவ்ளோ பெரிய விஷயம், அதை ஏன்டி மூஞ்சி இப்படி வச்சுட்டு சொல்ற? ஓ, உனக்கு உன் சந்தியா அண்ணிய பிடிக்காதுல்ல, அதனால அவங்க ஜெயிச்சதும் பிடிக்கலையா?
ஏய், நானே அதை மறக்கணும்னு இருக்கேன், திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்தாத.
சரி விடு, நான் எதுவும் பேசலப்பா. பஸ் வந்தா கிளம்புவோம். ஏய், பஸ் இந்த பக்கம் தானடி வரும், நீ என்ன அந்த பக்கம் பாத்துட்டு இருக்க?
பேசாம உன் வேலையை பாரு.
ம், ஓ புரிஞ்சது புரிஞ்சது. உன் கண்ணு விக்கிய தேடுதோ? மூணு நாளைக்கு முன்னாடி கூட பஸ் ஸ்டாப்ல நிக்கும் போது இந்த பக்கம் தான் வந்தான்.
அப்படியா?
ம், ஒரு தடவை திரும்பி பார்த்தான். அநேகமா உன்னைதான் தேடி இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியாடி, உண்மையா? உன்கிட்ட வந்து ஏதாவது கேட்டானா? சொல்லுடி, சொல்லுன்னு சொல்றேன்ல.
ஏய் இருடி, கைய உடைச்சிருவ போல இருக்கே. அதெல்லாம் எதுவும் கேட்கல. ஆனா நீ ஏன் இவ்ளோ ஆர்வமா கேக்குற? அவனை சீரியஸா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
நீ அவனை லவ் பண்றத பத்தி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அவனை பத்தி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணு. ஆசையில நீயா அவன் பின்னாடி அலையாத.
ஏய், நான் இப்ப அவன் பின்னாடி அலைஞ்சேன்?
ஆமா, நீங்க அலையவே இல்ல. அவன் பேரை சொன்னாலே உன் முகத்துல லைட் எரியுதே. பாத்து கவனமா இரு பார்வதி. அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டு பின்னாடி வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அஞ்சு லட்சம்னே, அஞ்சு லட்சம். ஓ, அந்த அஞ்சு லட்சம் மட்டும் எனக்கு கிடைச்சிருந்தா super phone, sports bike, smart watch, Kullu மணாலிக்கு ஒரு ட்ரிப்பு, என்னென்னமோ பண்ணலானே.
டேய் கிடைச்சாதான்டா. அந்த காசு உனக்கும் இல்லை எனக்கும் இல்லைன்னு ஆயிருச்சு.
அட போன, எல்லாம் உன்னாலையும் அர்ச்சனாலையும் தானே.
டேய் நாங்க என்னடா பண்ணோம்?
நீங்க பாட்டுக்கு அவசரப்பட்டு கோச்சிட்டு போயிட்டீங்க. இருந்திருந்தா எதனாச்சும் பண்ணி அந்த பணத்தை நீங்க வாங்கியிருக்கலாம்ல.
டேய் என்னடா லூஸ் மாதிரி பேசுற? போட்டியில கலந்துக்கிட்டாதானடா பரிசு கொடுப்பாங்க. அம்மாவும் சந்தியா அண்ணியும் மட்டும்தான் கலந்துக்கிறாங்கன்னு முடிவு பண்ணியிருக்கும் போது நான் இருந்தா என்ன இல்லைன்னா என்னடா?
சரி விடுனே, அந்த அஞ்சு லட்சம் உன்கிட்ட இருந்தா நீ என்ன பண்ணுவ அத சொல்லு.
டேய் எனக்கு என்னென்னமோ ஆசைலாம் இருக்கு, ஆனா அர்ச்சனா அதுக்கெல்லாம் விட மாட்டாடா.
அண்ணி தான் இங்க இல்லையே, நீ சும்மா ஒரு கற்பனையில சொல்லுனே.
இப்போதைக்கு எனக்கு அஞ்சு லட்சம் கிடைச்சதுன்னு வைவேன், பாதியை பிரிச்சு அர்ச்சனாட்ட கொடுத்துருவேன், மீதி ஃபுல்லா எனக்கு மட்டும்தான்.
ஆ ஆ
கணக்கு வழக்கெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு வருஷம் லீவ் கேட்பேன்.
என்னது, குடும்ப வாழ்க்கையில இருந்து லீவா? அது எப்படி? As I am suffering from family life, please grant me one year லீவ்னா?
டேய் சொல்றத கேள்றா.
சரி சொல்லு, லீவ் எடுத்துட்டு என்ன பண்ணுவ?
ஜாலியா தன்னந்தனியா ஊர் சுத்த கிளம்பிடுவேன். யாரும் துணை கிடையாது, நான் மட்டும்தான். நார்த் இந்தியா முழுக்க சுத்துவேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், இங்கிருந்து காஷ்மீருக்கு செகண்ட் கிளாஸ் ட்ரெயின்ல போனானா, ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு வெறும் ஆயிரம் ரூபா தானா.
ஆ ஆ
ம் என்ன ஒண்ணு, ரெண்டு மூணு நாளைக்கு ட்ரெயின்லேயே இருக்க வேண்டியதா இருக்குமா, இருந்துட்டு போறோம்.
ஆ
அதை விட நமக்கு என்னடா வெட்டி முறிக்கிற வேலை. அப்படியே காஷ்மீருக்கு போய் ராஜஸ்தான் பார்டர்ல ஒட்டகப்பால்ல டீ குடிச்சிட்டு அப்படியே வந்தேன்னா.
ஆ அண்ணா போதும் போதும் போதும்ண்ணே, லிஸ்ட் ரொம்ப பெருசா போகுது.
டேய் நீ தானடா கேட்ட,
பணத்தை வச்சு என்ன செலவு பண்ணணும்னு கேட்டா நீ சாமியார சுத்த பிளான் போடுறியே. என்ன குடும்ப வாழ்க்கை அவ்வளவு டார்ச்சராவா இருக்கு?
உனக்கு ஒரு நாள் கல்யாணம் ஆகும்ல, அப்ப தெரியும்டா உனக்கு எவ்வளவு மாலைகள், எவ்வளவு மரியாதைகள், எவ்வளவு செருப்படிகள், எவ்வளவு மெனக்கடல்கள் எல்லாம் தெரியும்.
ஆழ்ந்த அனுதாபங்களை சொல்றதை தவிர என்னால எதுவும் பண்ண முடியாது.
டேய் போடா, நீ வேற போடா.
நீயும் அண்ணியும் அவசரப்பட்டு வந்துட்டீங்கன்னா போட்டி முடிகிற வரைக்கும் இருந்துட்டு வந்திருக்கலாம்ல. தேவையில்லாம அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு அவசரப்பட்டு கிளம்பி வந்துட்டீங்க.
ஏன் அப்படி சொல்ற?
சந்தியா நீ என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணி ஜெயிச்சாங்கன்னு இப்போ நான் மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் இருந்திருந்தா கொஞ்சம் சப்போர்ட்டா இருந்திருக்கோம்ல.
ஏய் நிஜமா சொல்லு, சந்தியா நீ நிஜமாவே ஃப்ராடுத்தனம் பண்ணாங்களா? சும்மா அடிச்சு விடுறதானே?
ஏன்னா அப்படி சொல்ற?
நீயும் அர்ச்சனாவும் எப்படிப்பட்ட ஆளு, எந்த லைன்லலாம் யோசிப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் சொன்னது கரெக்டு தானே?
ஆமாண்ண, நம்மள என்னென்ன டார்ச்சர் பண்றாங்க, அதுக்கு இப்படிதான் பழி வாங்கணும்.
சரி விடு, நானும் உங்க குரூப் தான், சும்மா கேட்டேன்.
பார்வதி,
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 வாங்கக்கா.
எப்படி இருக்கீங்க தம்பி?
வாங்கக்கா, வாங்க வாங்க.
என்ன பார்வதி, என்ன பண்ற?
ஆ, சும்மாதான் அண்ணன் கூட பேசிட்டு இருக்கேன்.
ம், ஆமா, எங்க உங்க அண்ணி சந்தியா வீட்ல இல்லையா?
எதுக்கு அவங்கள கேக்குறீங்க?
வேற எதுக்கு? அவ போட்டியில ஜெயிச்சுட்டு வந்திருக்கால, அத பாராட்டி ரெண்டு வார்த்தை சந்தோஷமா சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
இதுல என்னங்க இருக்கு? போட்டின்னு வந்துட்டா யாராவது ஒரு ஆள் ஜெயிச்சு தானங்க ஆகணும்.
நீ என்ன செந்தில் வளர்ற?
அண்ணன் ஒண்ணு வளரலக்கா, எப்படி என் வாயால சொல்றதுன்னு தவிச்சு போயிருக்காரு. என்னமோ பெருசா சந்தியா ஜெயிச்சிட்டா ஜெயிச்சிட்டான்னு சொல்றீங்களே, அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா?
அட என்ன பார்வதி சொல்ற? இதுல வேற ஏதாவது சூது இருக்கா?
அதெல்லாம் எக்கச்சக்கமா இருக்குக்கா. மொத போட்டியில இருந்து கடைசி போட்டி வரைக்கும் ஃபுல்லா ஃப்ராடு தனம் பண்ணி தான் சந்தியானி ஜெயிச்சாங்க. அதுவும் கடைசி போட்டியில அவங்க ஜெயிக்கவே இல்ல. கூட விளையாண்ட இன்னொரு பொண்ணு இவங்களுக்கு பாவம் பார்த்து விட்டு கொடுத்தாங்க.
நான் சந்தியா பத்தி மனசுல எவ்வளவு பெருமையா நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? நாங்க மட்டுமா, ஊரே பேசுது. நீ என்னடானா இப்படி சொல்ற?
எல்லாத்தையும் நேர்ல பார்த்தவ நான் தான் சொல்றேன். என்னென்ன போட்டி எப்படி எப்படி போய் சொல்லி ஃபோர்ஜரி பண்ணி ஜெயிச்சாங்கன்னு வெள்ளாவரிய நான் சொல்லவா?
சொல்லு பார்வதி, அப்பதானே எங்களுக்கும் தெரியும்.
ஆ செல்வி, தனம்,
ஆ
வாக்க
வாங்கம்மா.
வாங்க வாங்க. இப்பதான் வழி தெரிஞ்சுதா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
வாங்க.
வாங்க.
வாங்கம்மா.
வாங்க.
வணக்கம்.
என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல சிவகாமி, ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், அதான் உன்னை பார்த்து கேட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா? என்ன விஷயம்?
சந்தியா போட்டியில ஜெயிச்சு நம்ம ஊருக்கே பெருமை சேர்த்திருக்கான்னு நாங்க நினைச்சோம். கடைசியில பார்த்தா அவ ஏதோ காப்பி அடிச்சுதான் ஜெயிச்சாலாமே.
கடைசி போட்டியில ஜெயிச்சது வேற ஏதோ ஒரு பொண்ணாமே. அவதான் சந்தியாக்காக விட்டு கொடுத்தான்னு சொல்றாங்க. உண்மையா சிவகாமி?
அம்மா, நான் எதுவும் சொல்லலமா, வேணும்னா அவங்களே கேட்டு பாரு.
ம் ஆ, இப்போ இத கேட்கறதுக்காக தான் வந்தீங்களா? இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கலன்னா உங்க வீட்ல சோறு வேகாதா? இல்ல குழம்பு கொதிக்காதா?
பக்கத்து வீடாச்சே, நம்ம பொண்ணாச்சே, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்குவோன்னு கேட்டா என்ன சிவகாமி ஏதோ பகையாளிகிட்ட பேசுற மாதிரி பேசுற?
ம், ஆமாமா, உங்களுக்கு ரொம்ப அக்கறை தான். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இத பாருங்க, ஏன் மருமக சந்தியா ஒவ்வொரு போட்டியிலையும் திறமையா விளையாடிதான் ஜெயிச்சா. இத நான் சொல்லல, அந்த போட்டியில கலந்துகிட்ட நடுவர்களே பாராட்டி பரிசு கொடுத்திருக்காங்க. அப்புறம் கடைசி போட்டியிலயும் சரி, மத்த போட்டியிலயும் சரி, மத்தவங்க விட்டு கொடுத்துதான் ஜெயிக்கணும்னு ஏன் மருமக சந்தியாவுக்கு எந்த அவசியமும் இல்ல. நூறு பேர் இருந்தாலும் அவங்களோட போட்டி போட்டு ஜெயிக்கிற திறமையும் தகுதியும் ஏன் மருமகளுக்கு இருக்கு.
ஐயையோ, இதே என்ன அம்மா யூட்டன் போட்டு திரும்புறாங்க? இது எப்பயில இருந்து?
சரி, இந்த விஷயத்த உங்ககிட்ட எவ சொல்லியிருந்தாலும் அவகிட்ட நான் இப்ப சொல்றதை கேட்டுட்டு அத போய் சொல்லுங்க. உங்களால சொல்ல முடியலன்னா சொல்றவங்கள என்கிட்ட அனுப்பி வைங்க, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன்.
ஐயோ, என்ன இவங்க திடீர்னு வேற மாதிரி பேசுறாங்க?
இத பாரு, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு போட்டி நடத்துறவங்க ஒண்ணும் முட்டாள் கிடையாது. அதுலயும் அஞ்சு லட்ச ரூபாய் பரிசு கொடுக்கறாங்கன்னா எத்தனை வாட்டி அவங்க எல்லாத்தையும் செக் பண்ணிருக்கணும். அது எல்லாத்தையும் தாண்டி என் சந்தியா ஜெயிச்சிருக்கான்னா அது அவளுடைய உழைப்பு, திறமை, அறிவு. இது உங்களுக்கெல்லாம் புரியுதா?
எங்களுக்கு நல்லா புரியுது சிவகாமி. நாங்களே ஒரு நிமிஷம் சந்தியாவை பத்தி வேற மாதிரி நினைச்சோம்.
ம்
சரி சிவகாமி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
வரேன்.
வரோம் சிவகாமி.
ம்.
ம் சரி. கேள்வி கேட்கறதுக்கு வந்துட்டாளுங்க.
சிவகாமி, நீயா இது? இவ்வளவு நேரம் சந்தியாவை புகழ்ந்து பேசுனது உன்னோட வாயா?
ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அது நம்ம வீட்டோட இருக்கணுங்க. அதையெல்லாம் கேட்கறதுக்கு இவளுங்க யாரு? அப்புறம் சந்தியா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த வீட்டோட மூத்த மருமக. அவளை நான் கண்டிக்கிறேன், திட்டுறேன், கோவப்படுறேன்னா அது என்னோட உரிமை. அதுக்காக மத்தவங்க முன்னாடி என் மருமகளை நான் எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்கவே முடியாது.
அடடடடா, அற்புதம் சிவகாமி. நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைச்சே பார்க்கல. பா, டேய், உங்க அம்மாவை புரிஞ்சிக்கவே முடியலடா. ம், ஐயோ, சில நேரம் நல்லா இருக்கா, சில நேரம் ருத்ரதாண்டம் ஆடிடுறாளே.
என்னன்னு திடீர்னு அம்மா இப்படி மாறிட்டாங்க?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. இப்ப நம்ம என்ன பண்றது?
யோசிப்போனா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணலாம்.
வாழப்போற இடத்துல நேர்மையா இல்லாம பொய் சொல்ற ஒருத்தி எப்படி நல்ல மருமகளா இருக்க முடியும்? இந்த போட்டியை நீ ஜெயிச்சது பெரிய விஷயம் இல்ல, வாழ்க்கைய ஜெயிச்சு காட்டணும். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறியா தோக்குறியான்னு நானும் பாக்குறேன்.
ஜெயிச்சதுனால அத்தையோட கோபம் குறையும், என்னை ஏத்துப்பாங்கன்னு நம்பினேன். ஆனா அவங்க மனசு இன்னும் மாறவே இல்லை. என்ன செஞ்சா மாறும்னு எனக்கு தெரியவும் இல்லை. பக்கத்து வீட்டுல இருந்தெல்லாம் வந்து பாராட்டுறாங்க, நல்லதா நாலு வார்த்தை சொல்றாங்க. ஆனா அத்தை மட்டும் ஏன் மனசு இறங்கவே மாட்டேங்கிறாங்க? நான் அப்படி ஒன்னும் பாதகம் செஞ்சிடலையே. இவங்க சொன்ன சொல்படி கேட்டு நடந்துக்கிறேன். என்ன சொன்னாலும் அப்படியே தலையாட்டுறேன். எந்த வீட்டு வேலையா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை செய்யறேன். இனியும் செய்ய தயாரா இருக்கேன். இதுக்கு மேல நான் என்னதான் செய்யறதுன்னு எனக்கு புரியல. எனக்கு எங்க அண்ணன் மேலதான் செம்ம கடுப்பு கடுப்பா வருது. எவ்வளோ ஈஸியா ஒரு பொய்ய சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். இப்போ அனுபவிக்கிறது நான் தானே.
உங்க வருத்தத்துக்கு காரணம் புரியுதுங்க. ஊர் உலகமே பாராட்டி பரிசு கொடுத்து அனுப்பும்போது சொந்த வீட்டில் அதை யாருமே ஒரு பெரிய விஷயமா நினைக்கலன்னா மனசு வலிக்குதாங்க செய்யும். அதுவும் எங்க அம்மா நடந்துக்கிற விதம் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை கொஞ்சம் மறந்துடுங்கன்னு சொல்றேன். ஏன்னா நீங்க அதையே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வலி இன்னும் அதிகமாக தாங்க செய்யும்.
நீங்க சொல்றதும் சரிதான். சரி, அதை விடுங்க.
<laughs> இதத்தாங்க வெடிகுண்டுன்னு சொன்னா வெள்ளைக்காரன்.
என்ன சொன்னீங்க?
சும்மா டக்குன்னு மனசு மாறுனீங்கல்ல, அதுக்காக உங்களை பாராட்டினேன்.
பாராட்டா? நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன்.
ம் ஆ ஐயோ, நான் கூட ஒரு விஷயத்த மறந்தே போயிட்டேங்க.
என்னது?
கை கொடுங்க.
எதுக்கு?
அட கை கொடுங்க சொல்றேன்.
ஆ கங்காருலேசன்.
என்னது கங்காருலேஷனா?
ஆ
அது சரி, அதுக்கு பேரு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ம், அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு எதுக்கு இப்ப வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்றீங்க?
அப்படிங்களா? அது நடந்த எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சு முதல் பரிசு வாங்கினீங்களா?
ம்,
அதுக்கு அங்கேயே வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். அதான் இப்ப சொல்றேன்.
ஓஹோ, அப்படின்னா நான் ஜெயிச்சதுக்கு வெறும் பாராட்டு மட்டும்தான், பரிசு மழைலாம் எதுவும் கிடையாதா?
ஆமால, ச்சே, நான் ஒரு மொக்க பையங்க. நான் இதை யோசிக்கவே இல்லை பாருங்க. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய பரிசா வாங்கி தருவேங்க.
அடேங்கப்பா, கிஃப்ட் இல்லையான்னு நான் கேட்டதும் நானே உங்களுக்கு பெரிய கிஃப்ட் தான், என்னை விட ஒரு பெரிய கிஃப்ட் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் பழைய டயலாக் தான் இருந்தாலும் அப்படி இப்படின்னாவது கொஞ்சம் ரொமான்டிக்கா இருந்திருக்கும். மிஸ் பண்ணிட்டீங்க.
நமக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லையேங்க.
பழக்கம் இல்லையா?
ஆ
இந்த செல்போன் இருக்குல்ல, இன்பில்டு மெமரின்னு ஒண்ணு வரும் தெரியுமா?
ஆ ஆ ஆ
நாம எக்ஸ்ட்ரா மெமரி கார்டு போட்டுக்கிறது வேற.
ஆ
வாங்கும் போதே இந்த செல்போன்ல அப்படியே அட்டாச்சா கொஞ்சம் மெமரி இருக்கும்.
என்னமோ சொல்றீங்க. ஆனா என் ஃபோனில் அந்த மெமரி கார்டு டூ ஜிபி தாங்க. ஒரு நாலு போட்டோ எடுத்தாலே ஃபுல்லாயிருதுங்க. உங்களுது ஜாஸ்தி போலையே.
சரி விடுங்க. எனக்கு என்னமோ பரிசு வாங்கி தர போறேன்னு சொன்னீங்களா இல்லையா?
ம் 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 தெரியலையேங்க, இனிமே தான் யோசிக்கணும்.
என்ன வாங்கி தருவீங்க?
ஆனா நீங்க இப்ப லட்சாதிபதியில, அதுக்கு தகுந்த மாதிரி தானே வாங்கணும்.
ஓ, அது வேறயா?
ம்.
ஜெயிச்ச சந்தோஷத்துல சிரிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? அம்மாவோட மூணு மாசம் கெடு இன்னும் இருக்கு. எப்படி நீ ஜெயிச்சு இந்த வீட்டுல இருக்க போற நானும் பாக்குறேன். கண்டிப்பா நீ தோக்க தான் போற. அன்னைக்கு நான் உன்னை பார்த்து சிரிக்க தான் போறேன்.
நீ அவனை லவ் பண்றதை பத்தி எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அவனை பத்தி ஏ டு இசட் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணு.
இப்போதைக்கு நான் விக்கிய லவ் பண்றேன் பண்ணல. அதுக்கு முன்னாடி நான் அவன் கூட பேசி பழகி பார்க்கணும். அப்போதான் அவனோட கேரக்டரை பத்தி நமக்கு தெரிய வரும். எதுக்கும் நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கறேன்.
Parvathi,
Hi Vicky.
what a surprise! நீங்களே கால் பண்ணிருக்கீங்க
ஏன் நான் உங்களுக்கு கால் பண்ணக்கூடாதா?
அப்படின்னு எந்த முட்டாளுங்க சொன்னது?
நாம ஏன் நேர்ல மீட் பண்ணக்கூடாது?
தாராளமாங்க. எங்க, எப்போ, இப்போ, இப்பவே பார்க்கலாமா?
ஹலோ, பார்க்கலான்னு சொன்னா அதுக்குன்னு உடனே வா. சரி சரி, ஓகே. எங்க மீட் பண்ணலாம்?
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
எனக்கு ஒன்றும் தோணலையே.
ஆ சரி, சொரிமுத்து ஐயனார் கோயில்ல மீட் பண்ணலாமா? அச்சோ,
கோயில்லாம் வேண்டாம் விக்கி. ஆ, நம்ம ஏதாச்சும் ஒரு ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ல பார்க்கலாமா?
நாளைக்கு காலையில கொஞ்சம் சீக்கிரமாவே நீங்க வழக்கமா நிப்பீங்களே ஒரு பஸ் ஸ்டாண்டு, அங்க வந்துருங்க. நானும் வரேன். அங்கிருந்து நம்ம ஏதாவது ரெஸ்டாரண்ட் போயிடலாம். ஓகேங்களா?
ஓகே விக்கி, அப்ப பார்க்கலாம்.
நீ யாரை பார்க்க போற?
நான் யாரையும் பார்க்க போலையே, ஏன் கேக்குறீங்க?
பொய் சொல்லாத பார்வதி, நீ பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இந்த வயசுல ஒரு பையன் கூட பேசினா மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். அவன் ஒரு இடத்துக்கு வர சொன்னா ஏன்னு கேள்வி கேட்காம உடனே போக தான் தோணும். ஆனா எல்லாரும் ஒண்ணு போல இருக்க மாட்டாங்க. யார் அந்த பையன்? தெரிஞ்சவனா?
நீங்க எதுக்கு தேவையில்லாம என்னோட பர்சனல் விஷயத்துல தலையிடுறீங்க? முதல்ல நான் போன் பேசினது ஒட்டு கேட்டதே தப்பு, இதுல அட்வைஸ் வேற பண்றீங்களா?
ஏய், நான் ஒட்டெல்லாம் கேட்கல, எதேச்சியா என் காதுல விழுந்துச்சு. அதை கேட்டு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் மனசு பொறுக்காம உன்கிட்ட நான் இதெல்லாம் கேட்டேன். தெரிஞ்ச பசங்க ஃப்ரெண்டுனா பார்த்து பேசுறதுல தப்பே இல்ல பார்வதி. அப்பவும் கூட ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸோட போறது இன்னும் நல்லது. மத்தபடி இந்த சோஷியல் மீடியாவில் பழக்கமானவங்க, ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் லைக் போட்டவங்க, அப்புறம் இந்த போட்டோவுக்கு ஹார்டின் விட்டவங்களெல்லாம் நம்பி நேர்ல போய் பார்க்குற மாதிரி இருந்தா அது நல்லதுக்கு இல்ல பார்வதி, வேண்டாம்.
அண்ணி, நீங்க உங்களோட லிமிட்டை கிராஸ் பண்றீங்க, அது தெரியுதா? என் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். உங்க அறிவுரையை யாருமே கேட்கல.
இப்ப அப்படிதாம்மா இருக்கும். ஆனா நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போதுதான் ஐயோ அம்மான்னு அடிச்சுப்பீங்க. இது பாரு, பொண்ணுங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், யாரையும் பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லவே வரல. ஆனா கொஞ்சம் எச்சரிக்கையா இருன்னு தான் நான் சொல்றேன்.
நீங்க காலேஜ் வரைக்கும் படிச்சத மறைச்சு பொய் சொல்லி கல்யாணம் பண்ண ஆளு நீங்க எனக்கு புத்திமதி சொல்ல வரீங்களா? அதுக்கு உங்களுக்கு தகுதியே இல்ல.
பார்வதி.